விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 30ஆம் தேதி 4வது மாதம் 2025ஆம் ஆண்டு சித்திரை 17 புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு வார்த்தைகளுக்கு அனுகூலம் வெளியிடத்திலும் உத்தியோகத்திலும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறையும். புது பொறுப்புகள் மனதில் சந்தோஷமும் ஏற்றமும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். கண்டிப்பாக பெரியோர்களிடம் மட்டும் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் போதும். தொழில் ரீதியான அனுகூலம், பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம், உத்தியோகத்தில் அனுகூலம், குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு நீங்குவது, அசையாமசையா பொருள் சேர்க்கை ஏற்படுவது, வியாபாரத்தில் ஏற்றம் பெறுவது, தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மட்டும் அடக்கி வாசிப்பது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தேவையில்லாத ஏதாவது வார்த்தை சொல்லி பண நஷ்டம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எனவே உறவாகட்டும் நட்பாக இருக்கட்டும் வார்த்தைகளில் மட்டும் கவனமாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றங்கள் அனுகூலத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீரக்கூடிய அமைப்பு, ஏற்றமும் அனுகூலமும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது அனுகூலமான அமைப்பையும் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில் ரீதியான முன்னேற்றம், உத்தியோகத்தில் ஏற்றம், வியாபாரத்தில் நம்பிக்கை, இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல்கள் தீர்வது மனதில் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். அசையாமசைய பொருள் சேர்க்கை, கிரெடிட் கார்டு விஷயத்தில் மட்டும் கவனம், தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மட்டும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பதும், புதிய அறிமுகத்தில் சிறிய கோபதாபம் பெரிய அளவு மன கஷ்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்கள் தீர்வது ஏற்றத்திற்கு உண்டான நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது, மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆத்ம ரீதியான நம்பிக்கையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு வேண்டாம். குடும்பத்தில் ஏதாவது பொருள் வாங்காமல் இருப்பதனால் தேவையில்லாத குழப்பம் ஏற்படும். கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டான மரியாதையும் அதில் ஏதாவது ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பொருள் வாங்குவதும் நன்மை ஏற்படுத்தி தரும். அதுவரை பொறுமையாக இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஏற்றம், நம்பிக்கை, சந்தோஷம், அனுகூலத்தை தரும். ஏற்றத்துக்கு உண்டான நல்ல காலகட்டம். இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை தரும். உத்தியோக ரீதியாக மனத்தாங்கல்கள் படிப்படியாக குறைவதும், பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுவதும், அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்று தருவதும் பெரிய நம்பிக்கை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகளுடைய அனுகூலம், தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல் தீர்வது, குடும்பத்தில் ஏற்றம் பெறுவது, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு பெறுவது, உத்தியோகம், வியாபாரம், பணம் கொடுக்கல் வாங்கல், பொருள் சேர்க்கை ஏற்படுவது ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுத்தரும். நீண்ட நாட்களாக இருந்த உத்தியோகத்திற்குண்டான பாதிப்புகள் பெரிய அளவு நிம்மதியை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தாய்வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்திலிருந்த சிக்கல் தீர்வது பேரானந்தத்தை ஏற்படுத்தும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை தரும். இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் மற்றது ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இழுபறியாக நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது சந்தோஷமான சூழ்நிலையும் அனுகூலமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். தொழில் ரீதியான முன்னேற்றம் மிகப்பெரிய நம்பிக்கையும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.